நல்லா இருக்கு சார். எப்படி சொல்கிறது, எல்லாமே நல்லா இருக்கு. ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஷிப், பணம் எல்லா பற்றியும் கரெக்டாக நல்லா சொல்லியிருக்காங்க சார். த்ரில்லாக தான் இருக்குது எல்லாமே. போக போக இன்னும் இன்ட்ரெஸ்ட் ஏறினே போகுது. இன்னும் புதுசு புதுசாக வருது எல்லாமே. எல்லாமே நல்லா இருக்கு சார்.
படத்தோட மேக்கிங் எப்படி மேடம்?
மேக்கிங்கும் செம்மையாக இருக்குது சார். வேறு லெவல் பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லாமே
மியூசிக் நல்லா பண்ணியிருக்காங்களா?
ஆ மியூசிக்கும் நல்லா இருக்கு சார்.
அடுத்த பார்ட்டுக்கு எதுவும் லீடு கொடுத்துருக்காங்களா? அடுத்த மறுபடியும் வர மாதிரி ஏதாவது லீடு கொடுத்துருக்காங்களா?
ஆ, மறுபடியும் ஃபேமிலியோட வரோம் சார். இப்போது காலேஜோட வந்திருக்கோம். அடுத்தபடி ஃபேமிலியோட.
இல்லை, அதில் படத்தோட அடுத்த கண்டினியூவேஷன் ஏதாவது அடுத்த பார்ட் வர மாதிரி ஏதாவது லீடு கொடுத்துருக்காங்களா?
ஆஹா, இன்னும் எதுவுமே சொல்லலை சார் அதை பற்றி. ஒன்றும் செகண்ட் இதுதான் சொல்லியிருக்காங்க. இன்னும் வேறு எதுவும் சொல்லலை. ஆனால் இல்லை, அவ்வளோவா பயப்படுற மாதிரி ஒரு சில மியூசிக்கால கொஞ்சம் பயமாக இருக்குது.
சீன்ஸ் பயப்படுற மாதிரி இருந்ததா?
பட் அவ்வளோவா பயம்லாம் இல்லை இதில்.
நடிகர் நடிகைகள்லாம் கரெக்டாக நடிச்சிருக்காங்களா?
ஆ நடிச்சிருக்காங்க சார். கரெக்டாக தான் நடிச்சிருக்காங்க.
மூ சொல்ல வந்த கருத்தை கரெக்டாக சொல்லியிருக்காங்களா?
ஆ கரெக்ட்.
ஜென்ம நட்சத்திரம்னு டைட்டில் வச்சாங்க, டைட்டில் ஏற்ற மாதிரி படம் பண்ணியிருக்காங்களா?
ஆ இருக்குது. டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி தான் சார் படம்.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா?
ஆ நல்லா இருக்கு சார்.
ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் வந்து படம் பார்க்கலாமா?
பார்க்கலாம் சார்.
Okay, thanks.
ஆ.
சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிஜிஎம் அண்ட் கட்ஸ்லாம் வேற லெவல். பெரியவங்களும் பார்க்கலாம், சின்னவங்களும் பார்க்கலாம், ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ரொம்ப சர்ப்ரைசிங்காகவும் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
படத்தில் ஹீரோ ஹீரோலாம் நல்லா நடிச்சிருக்காங்க.
எல்லாருமே சூப்பராக நடிச்சிருக்காங்க.
படத்தோட மியூசிக்,
மேம் மியூசிக் ஒரே ஒரு மியூசிக் தான், ஆனால் நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாகவே பிஜிஎம்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
Janma natchathiram பழைய படத்துக்கும் இந்த படத்துக்கும் நான்
கனெக்ட் ஆச்சு, கனெக்ட் ஆச்சு. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் புரியல, செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு, கனெக்ட் ஆயிடுச்சு.
சின்ன பசங்க பெரியவங்க எல்லாரும்
எல்லாருமே வந்து பார்க்கலாம். ஆமாங்க சார், நல்லா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ரொம்ப பயந்தேன், நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு ப்ரோ, ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
நட்சத்திரம் படம் பார்த்தீங்க, படம் எப்படி பார்த்தீங்க?
ஓல்டு கண்டினியூட்டி ஃபஸ்ட்டு பார்ட் பார்த்துருக்கேன். இப்போ செகண்ட் பார்ட் ஏதோ சூப்பராக வந்துச்சு. அதோட கண்டினியூட்டி தான். ஃபுல் அண்ட் ஹாரர் தீம். அந்தந்த இடத்துல கட்ஸ் வச்சிருந்தாங்க. அந்த ஜக்ஸ்னஸ்லாம் அப்படியே இருந்துச்சு. ஹாரர் ஃபிலிம்க்கு ஏற்ற அப்படியே தீம்ஸ் எல்லாம் செட்டப் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. செம எடிட்டிங்.
படத்து மேக்கிங் எல்லாம் நல்லா இருக்கா மேம்?
புரியல.
படத்தோட மேக்கிங் எல்லாம் நல்லா பண்ணி
மேக்கிங் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டோட பார்த்தாங்கன்னா இது அண்டர்ஸ்டாண்ட் அப்படியே புரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்காம இருந்தால் கொஞ்சம் இதாக இருக்கும். சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எல்லாமே கண்டினியூட்டியே தான் இருந்துச்சு. அதோட கண்டினியூட்டி தான். எடிட்டிங்லாம் வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. டேரக்ஷனும் சூப்பராக இருந்துச்சு.
மியூசிக் நல்லா பண்ணி
மியூசிக்கும் அந்த அந்த ஹாரர் தீம்க்கு ஏற்றாப்லேயே அந்த மியூசிக்ஸும் இருந்துச்சு. ஓகே சார்.
ஜென்ம நட்சத்திரம்னு பேருக்கு ஏற்ற மாதிரி இந்த படம் இருக்குங்களா?
ஆமாம், அந்தோட அந்த காலத்தின் அந்த இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அந்த ஒவ்வொரு காலமாக தனித்தனியாக வச்சிருந்தப்போ அந்த ஃபஸ்ட்டு தீமில் இருந்த அதே இதுதான் இது இருந்துச்சு. தென் Janma natchathiram அந்த நேம்க்கு ஏற்றாப்லேயே அந்த மூவிக்கு ரைட் பண்ணியிருந்தாங்க.
மக்களுக்கு என்ன கருத்து சொல்ல வராங்க?
ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். செம்ம ஹாரர் தீம், நல்லாயிருக்கும். இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நல்லா ஒரு movie. Thank you so much.
Okay, thanks.
நல்லா இருந்தது. ஆறராக ஒரு மாதிரி த்ரில்லிங்காக போச்சு.
என்னம்மா சொல்ல வராங்க படத்தில்?
அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி அவங்க எப்படிலாம் இது பண்ணாங்க, அப்புறம் அவங்க ஹியூமனிட்டி மனிதாபிமானம் பற்றி பேசினாங்க. நல்லா இருந்தது படம் பார்க்க.
படத்து மேக்கிங் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்களா?
ஆ எடிட்டிங், ஸ்டோரி எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
மியூசிக் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆ மியூசிக்ஸ்
படத்தில் நடிச்சு எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்களா?
ஆ, அழகாக நடிச்சிட்டு இருந்தாங்க.
ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் படம் பார்க்கலாமா?
பார்க்கலாம். பட் ஆனால் சில்ட்ரன்ஸ்லாம் லைட்டாக பயப்படுவாங்க. நம்மள மாதிரினா ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக ஆ த்ரில்லிங்காக போச்சு ஸ்டோரி.
எல்லாரும் பயப்படுற மாதிரி படம் பண்ணியிருக்காங்களா? ஜென்ம நட்சத்திரம்னு டைட்டில் வச்சிருக்காங்க, அந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி படம் இருக்கா?
ஆ, இருந்தது.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா?
ஆ, ரொம்ப பிடிச்சிருந்தது.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்காமா?
ம், புடிச்சிருந்துச்சு.
உங்களுக்கு என்ன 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 சீனுமா பிடிச்சிருந்தது?
எனக்கு ஃப்ரெண்ட்ஸா ட்ராவல் பண்ணுவாங்க. அங்க வந்து அந்த பணத்துக்காக தான் அவங்க சண்டையே போட்டுப்பாங்க. அது எனக்கு ஒரு மாரி இருந்துச்சு. பட் ஆ ஆனாலுமே அவங்க கடைசியில ஒத் மு இது பண்ணிட்டாங்க. நாங்க இதுக்காக தான் பணத்துக்காக தான் நாங்க வந்து சண்டை போட்டுக்கிட்டோம்னு சொல்லிட்டு அவங்களே இது பண்ணிட்டாங்க. Okay, thank you.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா?
ஆ, புடிச்சிருந்துச்சு.
ஓகே. ஜென்ம நட்சத்திர படம் பார்த்தீங்க, படத்தை பற்றி சொல்லுங்க.
ஆ, பார்த்தோம். படத்தை பத்தியா? கைண்ட் ஆஃப் கொஞ்சம் சேமாக இருந்தது. லாஸ்ட் எண்டிங் வந்து அந்த மாரி தான் இருந்தது. ஜென்ம நட்சத்திரம் அந்த கன்க்ளூஷன் பண்ணிட்டாங்கல்ல, ஸோ அது வந்து ஓகே, அதே மாதிரி தான் இருக்குது. மூவி ஃபஸ்ட்டு வந்து கில்லிங்கில் போகும். அது வந்து ஆ, இது பண்ணுவாங்க, மர்டர் பண்ணுற மாரி இருக்கும் ஒரு ஃப்ரெண்டு. அதுக்கப்புறம் தான் கன்க்ளூட் பண்ணுவாங்க, இது ஜன்ன ஜன்ம நட்சத்திரம், அந்த பாப்பாக்குள்ளே தான் அந்த இது இருக்குது, ஸ்பிரிட் இருக்குன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான்.
படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ, நல்லா இருக்கு, பிடிச்சிருந்தது.
ஜென்ம நட்சத்திரம்னு பேர் வச்சிருக்காங்க, கரெக்டாக அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி படம் இருக்கா?
ஆ, ஏன்னா அந்த பாப்பா வந்து பிறக்கிறது அந்த ஸ்டார்ஸ் இந்த மாதிரி டினோட் பண்ணுற மாரி, அதான் ஜன்ம நட்சத்திரம் நல்லா இருக்கு அந்த மாதிரி.
ஓகே, குழந்தைங்க எல்லாம் படம் பார்க்கலாமா? ஃபேமிலியோட படம் படம் வந்து
ஆ, பார்க்கலாம், ஃபேமிலி ஃப்ரெண்டு.
படம் படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு, படம் பார்த்துருக்கீங்க, படம் எப்படி இருக்கு?
படம் கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கு. அஹ் கடைசி வரல எப்படி போகும்னே தெரியாத மாதிரி போகும். ஒரு ஜோன்ல ஆரம்பிக்கும், அது வேற வேற ஜோன்ல டிராவல் ஆகி கடைசியில் இப்படி தான் வந்து முடிய போகுதுன்னு கண்டிப்பாக ஆடியன்ஸால கெஸ் பண்ண முடியாது. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மியூசிக் சூப்பராக வந்திருக்கு. நான் மியூசிக்கில் ஒர்க் பண்ணியிருக்கேன் ப்ரோக்ராமிங்கில். என்னோட ஃப்ரெண்ட் சஞ்சய் மாணிக்கம் அவர் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. ரெண்டு பாட்டு இருக்குது, ரெண்டு பாட்டுமே சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக அதுக்காகவே நீங்கள் தேட்டர் வந்து பார்க்கலாம்.
ஆக்சுவலாக இதுல வந்து ஆர்ஆர் எலமெண்ட்டை தாண்டி அந்த கிரைம் த்ரில்லர் அதிகமாக இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்கல்ல. பழைய ஜென்ம நட்சத்திரம்லாம் அந்த ஆர்ஆர்லாம் அதெல்லாம் இருக்கும். இது எப்படி இது?
இல்லை, இது இது கிரைம் த்ரில்லர், ஹாரர் எல்லாமே இருக்கு. அதாவது there's everything for every ஒன்ன்ற மாதிரி. ஹாரர் பிடிச்சவங்களுக்கு ஹாரரும் இருக்கு, கிரைம் த்ரில்லர் பிடிச்சவங்களுக்கு கிரைம் த்ரில்லரும் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் காமெடி இருக்கு. எல்லாம் ஜனரஞ்சகமான ஒரு படமா இருக்கும் கண்டிப்பா.
அந்த கிளைமேக்ஸ் ரொம்ப முக்கியமாக பேசுறாங்க. அந்த கிளைமேக்ஸ் பற்றி உங்களுக்கு எப்படி?
ஆஹ் அதான் கிளைமேக்ஸ் வந்து கெஸ் பண்ற மாதிரி இருக்காது. என்ன நடந் இப்படி ஒன்று நடந்து முடிய போகுதுன்னு அதுவே ஒரு ட்விஸ்டாக தான் போயிட்டு இருக்கும். திடீர்னு பார்த்தா இது இல்லை ட்விஸ்ட், இன்னும் இருக்குடா ட்விஸ்ட்ன்ற மாதிரி ஒரு ட்விஸ்ட் வரும். ஸோ கண்டிப்பா பீப்புள் will keep guessing.
ஆடியன்ஸோட ஆடியன்ஸோட படம் பார்த்துருக்கீங்க, ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாரும் என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. காமெடி காமெடியுமே ஒர்க் ஆச்சு. ஸோ எல்லாமே நல்லா இருந்தது. நல்ல ரெஸ்பான்ஸ்.
ஓகே,
கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. ரொம்ப பயமுறுத்துற மாதிரி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆஹ் இருக்கிற கொஞ்சம் சீன்ஸுமே கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலி ஃப்ரெண்ட்லியாக தான் எடுத்திருக்காங்க. ஸோ யா, குழந்தைங்களோட வந்து பார்க்கலாம்.
thanks.
படம் உண்மையாக ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப ஹாரர் மூவி ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு. கிளைமேக்ஸ் உண்மையாக ரொம்ப டிஃப்ரெண்டாக இருந்துச்சு, நல்லா இருக்கு படம் பார்க்கலாம். ஆ ரொம்ப ஹாரர் சஸ்பென்ஸ் தான். லாஸ்ட் கிளைமேக்ஸாக ட்விஸ்ட்டு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள் அந்த சிஜி ஒர்க் மட்டும் கொஞ்சம் செட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. படம் ஓகே, நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
ஆ ஆ ம் பார்த்துருக்கோம்.
எப்படி வேணாலும் சொல்லலாம். பழைய ஜென்ம நட்சத்திரம் பார்த்துருக்கீங்களா? நைன்டி நைன்டி ஒன்ல வந்திருக்கோம் நினைக்கிறேன்.
ம்
அந்த படத்தோட கண்டினியூட்டி கொஞ்சம் கனெக்டிவிட்டி இருக்குது.
அந்த யூனிவர்ஸ்ல வருதா? ஒர்க் அவுட் ஆயிருக்கு அந்த யூனிவர்ஸ்ல.
ஆமாம்மா, எல்லாம் ஒர்க் அவுட் ஒர்க் அவுட் ஆகிடுது.
ஓகே, வேற இந்த படத்துல என்ன பாசிட்டிவ்னு நினைக்கிறீங்க?
பாசிட்டிவ்னா என்ன சொல்கிறது,
ஆ ஏதாச்சும் இருக்கும்ல, ஹீரோயின் ஹீரோ அந்த மாதிரி.
எல்லாமே எல்லாமே நல்லா தான் நடிச்சிருக்காங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்குது. குறை- ரொம்ப குறை சொல்ல மாதிரி இல்லை. பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருக்கு.
ஆ
அதுக்கு கதாநாயகன் நல்லா தான் பண்ணியிருக்காரு.
ம்
அதில் இன்னொன்று ஒரு கேரக்டர் வருது, பணத்துக்கு ஆசைப்படுற கேரக்டர். அந்த கேரக்டர் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு அந்த.
அது நல்லா பண்ணியிருக்காரு. கொஞ்சம் நல்லா இருக்கு படம்.
ஓகே.
அது சேம் அந்த ஜென்ம நட்சத்திரம் தான்.
ஆ
அந்த படம் ஓமன் ஒரு இங்கிலீஷ் படம் வந்தது. அந்த ஓமனை பார்த்து ஜென்ம நட்சத்திரம் எடுத்தாங்க. சேம் அதே தான்.
ஓகே, அந்த ஜென்ம நட்சத்திரத்தை பார்த்து இந்த ஜென்ம நட்சத்திரம் எடுத்துருக்காங்க.
அதே மாதிரி சொல்ல முடியாது, கொஞ்சம்.
ஆ கொஞ்சம்
ஏன்னா அது சஸ்பென்ஸாக வச்சிருக்காங்க, எல்லாத்தையும் சொல்ல முடியாது. கதை சொன்னா கதை சொல்ல சொல்லிடுவேன்.
சரி, ஸோ அது வேண்டாம், அப்படி சொல்ல வேண்டாம். ரிவ்யூ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற.
ரிவ்யூ நல்லா இருக்குது படம், நல்லா பார்க்கலாம்.
ஓகே, ஊதா சட்டை போட்டு சூப்பராக இருக்கீங்க ப்ரோ. Thank you.
Okay.
ஆ.
Okay தாண்ணா. ஒரு ஹாரர் படம், அதுக்கான இது இருந்தது. ஓகே தான், பார்க்கலாம். பழைய ஜென்ம நட்சத்திர படம் வந்திருக்கும், அதோட சாயலில் தான் எடுத்திருக்காங்க. ஒரு ஹாரர் த்ரில்லர் கலந்து அதுக்கேற்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே தான், பார்க்கலாம்.
படத்துக்கு மே மேக்கிங் எப்படின்னா பண்ணி
ஆ நல்லா இருக்குண்ணா. அந்த ஸ்மால் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான். கிராஃபிக்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். விஎஃப்எக்ஸ் தான் கொஞ்சம் எனக்கு குறையா தெரிஞ்சுது. மற்றபடி எல்லாமே ஓகே தாண்ணா.
வந்து அஹ், இது பேய் படம் மாதிரி இருக்கா இல்லை வந்து
அதை பேய்க்கு பேர் ஹாரர் ப்ளஸ் த்ரில்லர் ரெண்டும் கலந்து தானே கொடுத்துருக்காங்க. புதுசாக புதுசாக நீங்கள் எதுவும் பார்க்க போகிறது இல்லை. பட் அது அந்த ஹாரர் படத்துக்கான எஃபெக்ட் இருக்குது. ஓகே தான் ஓரளவுக்கு.
படத்தில் பாட்டுலாம் இருக்காண்ணே?
அதான் இருக்குண்ணா. அங்கங்கே ஒரு பெருசாக அந்த படத்தோட பெருசாக அது லேகெல்லாம் ஃபீல் ஆகலை. ஃபஸ்ட்டாக பாட்டு ஒரு தடையாக இல்லை. ஓகே தான், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
மியூசிக் நல்லா இருக்கு. இப்போ ம உங்க என்ன கருத்து நான் சொல்ல வரேன்?
கருத்தெல்லாம் இல்லை. நான் ஒரு பேய் படம் அவ்வளோதாண்ணா. ஒரு ட்ரிபிள் சிக்ஸ் சாத்தான் படம், பழைய படம் ஒன்று வந்திருக்கும், அதோட டெம்ப்ளேட் தான், அவ்வளோதான்.
இது ஒரு ஹாலிவுட்ல இந்த படம், ஒரு ஹாலிவுட் படம் மாதிரி எடுத்திருக்காங்க.
நம்ம ஊர்லேயே வந்திருக்கு பழைய படம் ஜென்ம நட்சத்திரம்னு இதே டைட்டிலே வந்திருக்கும். அதே அந்த கதை சாயல் தான்.
இந்த ஜென்ம நட்சத்திரம் டைட்டிலுக்கும் படத்துக்கும் சம்மந்தம் இருக்கா?
அதுதான் கிளைமேக்ஸ்லாம் அப்படி தான் வந்திருக்கு. அதே தான், அந்த கிட்டத்தட்ட அந்த சாயலில் தான் இருக்குது. அந்த சாத்தான் கதையெல்லாம் கடமை அதுதான்.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்காண்ணா?
ஓகே தான், நான் பார்க்கலாம், வாட்சபிள் தான்.
ஓகே, எப்படிண்ணா இருக்கு
படம் நல்லா தானே இருக்குது. படம் மூவி நல்லா தான் இருக்குது.
படத்தில் என்னென்ன சொல்ல வராங்க?
படத்தில் ஹாரர் மூவி மாதிரி எடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனால் கிளைமேக்ஸில் வேற ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் மாதிரி வேற மாதிரி பண்ணிட்டாங்க மூவி. மேக்கிங்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது மேக்கிங்லாம்.
மியூசிக் நல்லா பண்ணி
மியூசிக் செம்மையாக இருக்குது, சவுண்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சவுண்டு நல்லா எடுத்திருக்காங்க மூவியில். ஃபர்ஸ்ட் படம் மாதிரி தெரில ஒரு மியூசிக் டேரக்டர்.
ஜென்ம நட்சத்திரம்னு டைட்டில் வச்சிருக்காங்க, அதுக்கு தகுந்த அதுக்கு அதுக்கேற்ற கதை பண்ணியிருக்காங்களா?
ஆமாம், அதுக்கும் இதுக்கும் டி- அதுக்கும் அதுக்கும் டிஃப்ரெண்ட் இல்லை ப்ரோ. அந்த மூவிக்கு அந்த மூவிக்கு டிஃப்ரெண்ட் இல்லை.
ஓகேண்ணா, உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு.
ஃபேமிலி ஆடியன்ஸ் படம்.
ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாம்.
ஓகேண்ணா, thanks.